பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அவர் ஊடகத்துறைக்கு மிகப்பெரிய சேவையை ஆற்றியவர். இந்த காலத்துல எல்லாம் breaking news இருக்கு தொலைக்காட்சியில. அப்ப மாலையில breaking news கிடையாது. காலையில ஒரு செய்தி படிச்சோம்னா அடுத்த நாள் தான் செய்தி. ஆக அன்றைய பத்திரிகையின் breaking news தான் மாலை முரசு. ஆக மாலைக்கு என்று ஒரு பத்திரிகை வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி அன்னைய நிகழ்வுகளை அடுத்த நாள் வரைக்கும் மக்கள் காத்திராம சுட சுட கொடுத்தது மாலை முரசு. அதனால அவருக்கு எனது வணக்கங்கள். அதே மாதிரி தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கியா இருக்கட்டும், இலங்கை தமிழர்களின் பிரச்சனையாக இருக்கட்டும், அதில் மிகுந்த ஈடுபாடோடு தமிழர்களுக்கு பக்க துணையாக உற்ற துணையாக இருந்தவர் ராமச்சந்திர ஆதித்தன் அவர்கள். அதனால் அவருக்கு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வேற என்னப்பா, இன்னைக்கு அரசியல் சூழ்நிலை பேசலாமா? இங்க வேணாமா? இன்று அரசியலில் பல பல வருந்தத்தக்க நிகழ்வுகள், பல தலைவர்களின் கருத்துக்கள், என்ன பேசுகிறோம் என்று தெரிந்து பேசுகிறார்களா தெரியாமல் பேசுகிறார்களா என்று தெரியவில்லை. அண்ணன் திருமாவளவன் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை பற்றி, சாதியை பற்றி பேசியிருக்கிறார்கள். இவையெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதே மாதிரி வைரமுத்து எல்லோரும் வணங்கும் ராமனை என்னெல்லாமோ பேசிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்தவர் ராமன். அவருக்கு அவரை பிடிக்காமல் இருப்பதில் நியாயம் இருக்கிறது. வைரமுத்துக்கு அத மாதிரி நியாயஸ்தர்கள் எல்லாம் பிடிக்காது. சகோதரி சின்மயி அவரை பற்றி மிக தெளிவாகவே சொல்லி இருக்கிறார். ஆனா ஒரு இறைவனை நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி வார்த்தைகள், நீங்க ஒன்னும் தமிழ்நாடோட டிக்ஷனரி இல்ல, தமிழுக்கு டிக்ஷனரி வைரமுத்து இல்ல. ஆக ஒரு எல்லோரும் வணங்கும் ராமனை நீங்க எப்படி அதை சொல்லலாம்? என்ன தைரியம் உங்களுக்கு இருக்கிறது? நீங்க அதற்கு பொருள் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ராமாயணத்தை பற்றி உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா, ராமரை பற்றி நம்பிக்கை இல்லைன்னா பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அவருக்கு கம்பராமாயணத்தை நிகழ்வுல கூப்பிட்டு விருது கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களைத்தான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் இத்தனை நாட்கள் அங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள். 1000 கோடி ஊழல் கழிப்பறையில் நடைபெற்றிருக்கிறது என்று ஆங்கில பத்திரிகை தொடர்ந்து தமிழகத்தில் எழுதி கொண்டிருக்கிறார்கள். இந்த 1000 கோடி ஊழலை பற்றி, கழிப்பறை ஊழல் இதுவரைக்கும் தமிழகத்துல நடக்காதது. ஆனால் அதற்கு மாநில அரசு எந்த பதிலும் சொல்வதில்லை. மாநில அரசு தினம் ஒரு விளம்பரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாத்தோட ஜோக் என்னன்னா, மோடியால் செய்ய முடியாததை என்னால் செய்ய முடிந்தது என்று அண்ணன் பழனிசாமிக்கு காழ்ப்புணர்வான். இது எங்க போய் சொல்றது? அண்ணன் ஸ்டாலின் தன்னை என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார் என்றே தெரியல. மோடி அவர்கள் இந்த இந்திய பொருளாதாரத்தை தூங்கி நிறுத்தி இருக்கிறார். உலகத்துல 4வது பொருளாதாரத்தை தாண்டி 3வது பொருளாதாரத்தை நோக்கி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது.
உலக அரங்கில் மிக பிரம்மாண்டமான ஒரு தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். 17 மாநிலங்களை ஆட்சி செய்கின்ற கட்சியின் தலைவராக இருக்கிறார். ஆனா மோடி செய்யாததை தான் செய்து விட்டோம் என்று எதை வைத்து சொல்கிறார்? இன்னைக்கு தூத்துக்குடிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வருது, சென்னைக்கு தூத்துக்குடிக்கு கார் தொழிற்சாலை வருதுன்னா இந்தியா மீது நம்பிக்கை வைத்து. இதுக்கு முன்னால் உங்களால் செய்ய முடிந்ததா? இந்தியா பொருளாதாரத்தில் மேம்பட்டு இருக்கிறது, இந்தியாவுக்குள் தமிழ்நாடு இருக்கிறது, அதனால தமிழ்நாட்டுக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரோம்னு. உத்தரப்பிரதேசத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு, ஆந்திர பிரதேசத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு. ஆக இது எதை வைத்து சொல்கிறார் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. தன்னை பற்றி தற்பெருமை பேசிக்கொள்ளலாம், ஆனா மலைக்கும் மடுவுக்கும் எல்லாவற்றிற்கும் உள்ள நீங்க எப்படி நீங்கள் அதை ஒப்பிட்டுக் கொள்ள வேண்டும்? நாங்களா ஒப்பிட கொண்டு வரல, நீங்க ஒப்பிட கொண்டு வந்திருக்கீங்க. அதை மறுக்கிறோம் என்று சொல்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேல ராகுல் காந்தி, முதல்வரால் தலைவர் என்று ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ராகுல் காந்தி இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். பீகார் எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லி இருக்குன்னா, ஓட்டர் லிஸ்ட் தயார் செய்து வெளியிடப்பட்ட பின்பு 10 நாட்கள் எந்த ஆட்சேபணமும் வரவில்லை. இங்க எல்லா அரசியல் கட்சிக்கும் தெரியும், எலெக்ஷன் கமிஷனின் ஒவ்வொரு நகர்வும் அனைத்து அரசியல் கட்சிக்கும் தெரியப்படுத்தப்பட்டுதான் செய்கிறது. ஓட்டர் லிஸ்ட் அவங்க வெளியிடுறாங்க, அதுக்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வருகிறார்கள். இங்கே நாங்க எங்க தொகுதியில பல வாக்குகள் காணாமல் போயிருக்கிறதுன்னு சொன்ன உடனே எங்கிட்ட சொன்னாங்க, நீங்க ஏன் வெரிஃபை பண்ணலன்னு. அது தப்புதான். ஆக அது இன்னைக்கு கர்நாடகா எலெக்ஷன் கமிஷன் குற்றம் சாட்டும் பொழுது கர்நாடகா எலெக்ஷன் கமிஷன்ல உள்ள ஒரு ஆபீசர் 2 முறை ஓட்டு போட்டு இருக்கிறார் என்று ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். அதற்கு எலெக்ஷன் கமிஷன் ஒரு விசாரணை கமிஷன் வைத்து அவங்க ஒரு முறை தான் வாக்கு போட்டு இருக்கிறாங்கன்னு இன்னைக்கு நிரூபிச்சுட்டாங்க. பொய்ய எப்படி வேணாலும் அள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிறான்னு சொன்னா அது எப்படி நான் கேட்கிறேன். ஏற்கனவே தேஜஸ்வி சூர்யா வாக்காளர் லிஸ்ட்ல என் பேரே இல்லைன்னாரு, அப்புறம் 2 இடத்துல இருந்திருக்கு. ஆக பொய் சொல்ல வேண்டும் என்றால் இப்படி பொய் சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அதுல திமுக வர அதுல எவ்வளவு ஊர்வலங்கள் நடத்தினாலும் தயவு செய்து உங்களால், அது ஆட தெரியாதவருக்கு கூடம் சரியில்லைன்னு சொன்ன மாதிரி வெற்றி பெற முடியாத ராகுல் காந்தி இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனை குறை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். எலெக்ஷன் கமிஷன் இதற்கான தகவல்களை அவர்கள் வெரிபிகேஷனை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இது பாரதிய ஜனதா கட்சியை குற்றம் சாட்டுவதை நான் ஒப்புக்கொள்ளவே மாட்டேன். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி கடுமையான உழைப்பினால் வெற்றி பெற்றிருக்கிறது, தலைவர்களின் உழைப்பினால், தொண்டர்களின் உழைப்பினால் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நான் பதிவு செய்கிறேன்.
எதிர்கட்சிகள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கும் போது மத்திய அரசு ஏன் தேர்தல் ஆணையத்தை வந்து ஒரு விசாரணைக்கு வந்து உத்தரவிடவில்லை, ஏன் இன்னும் அதற்கு மௌனம்?
இல்ல, தேர்தல் கமிஷன்
முன்னாடி கூட நீங்க பிஜேபி வந்து தேர்தல் ஆணையத்தை கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம் மேடம்.
இல்ல, அதைத்தான் சொல்றேன். கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நாங்க என்ன சொன்னாங்க, நீங்க வெரிஃபை பண்ணிருக்கணும், நாங்க தான் லிஸ்ட் வெளியிட்டோமே, அது தவறுதான். ஆக அதே மாதிரி இன்னைக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிருக்காங்க, பீகார்ல என்ன சொல்லிருக்காங்க, நாங்க வாக்காளர் லிஸ்ட் வெளியிட்டு 10 நாள் ஆகுது, 10 நாளா எங்களுக்கு எந்த தகவலும் வரல, நீங்க கம்ப்ளைண்ட் பண்றதையே சரியா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, பத்திரிகையை கூப்பிட்டு பேசாதுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆக சரியான கம்ப்ளைண்டே கொடுக்கலையே, அதைத்தானே சொல்றேன். அதாவது சரியான கம்ப்ளைண்டே கொடுக்கலையே. ஆக தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கறத மத்திய அரசு என்ன செய்யும்? மத்திய அரசு ஏன் கிளாரிபிகேஷன்ல வரணும்? தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தனிப்பட்ட அமைப்பு, அவங்க தான் கிளாரிஃபை பண்ணணும். மத்திய அரசு ஏன் கிளாரிஃபை பண்ணணும்? நீங்க மத்திய அரசு கிளாரிஃபை பண்ணணும்னு சொல்றதே தவறுன்னு நான் சொல்றேன். அதுக்கு தேர்தல் ஆணையர்கள் அவருக்கு பதில சொல்லி கொண்டுதான் இருக்காங்க. அதனால தான் சொன்னாங்க கர்நாடகாவுல 2 இடத்துல ஓட்டு போட்டாங்கன்னு சொன்னாங்க, இல்லன்னு மறுத்து இருக்கிறாங்க. நான் சொல்ற பொய் குற்றச்சாட்டு சொல்லும் பொழுது மறுத்ததற்கு என்ன பதில் சொல்கிறீர்கள்? பீகார்ல எலெக்ஷன் கமிஷனும் மறுத்திருக்கிறாங்க, 10 நாள் ஆச்சு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்னு. அதனால தவறு செய்பவர்கள், இங்கே வெற்றி பெற முடியாதவர்களின் சலசலப்பு தான் ராகுல் காந்தியின் இந்த ஊர்வலங்கள், இந்த போராட்டங்கள். அதற்கு திமுக உறுதுணையா தான் இருக்கும். எல்லா தோல்விகளுக்கும் எல்லா பொய்களுக்கும் உறுதுணையாக திமுக இருக்கும். அது ஆரம்ப காலத்துல இருந்து அவர்கள் அப்படிதான் செய்து கொண்டிருந்தார்கள். இதை எதிர்க்கும் சக்தி பாஜகவிற்கு இருக்கிறது என்பது எனது கருத்து.
தமிழகத்திலும் இறந்தவர்களுடைய பெயர் பட்டியல் வந்து இப்ப பட்டியலில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்கள் இப்ப சொல்லிட்டு போயிருக்காரு. தமிழகத்துல நியாயமா நடக்குதுன்னா தேர்தல் ஆணையம் இதெல்லாம் கலை
இல்ல நிச்சயமாக தேர்தல் ஆணையம்
கூட்டணி இருக்கிறவங்களே தேர்தல் ஆணையத்துக்கு குற்றச்சாட்டு வச்சுட்டு போயிருக்காரு.
இல்ல தேர்தல் ஆணையம் சரின்னா அது அரசியல் கட்சிகள் நாங்க வெரிஃபை பண்ணி தான் ஆகணும். அதை வெரிஃபை பண்ணணும். அப்படி இருந்தா தப்பு. தமிழ்நாட்டுல அப்படி இருந்தா தான் நான் சொன்னேன், டி நகர்ல 20,000 ஓட்டு காணோம். அதுவும் எங்களோட கவுன்சிலருக்கு ஓட்டு போட்ட தெருக்கள்ல உள்ள ஓட்டு காணோம். இவங்க எல்லாம் ப்ரோ பிஜேபி ஓட்டுன்றது காணோம். சகோதரர் அண்ணாமலை நேரடியா குற்றம் சாட்டினார், கோயம்புத்தூர்ல 1 லட்சம் ஓட்டு காணோம்னு. அதனால தேர்தல் நாங்க வலிமையா குற்றம் சாட்டுறோம். திமுக எப்படி வெற்றி பெறுகிறது? அதாவது ஓட்டிங் மிஷினை குறை சொன்னாங்க. திமுக வெற்றி பெறும்போது ஓட்டிங் மிஷின் நல்லா வேலை செய்யும், பிஜேபி வெற்றி பெறும்போது ஓட்டிங் மிஷின் வேலை செய்யாது. பிரியங்கா காந்தி அங்க இருந்து இங்க வயநாடுல வந்து 1 லட்சம் 2 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிப்பாங்க, அப்போ ஓட்டிங் மிஷின் நல்லா வேலை செய்யும். இதே பாஜக யாராவது 2 லட்சம் ஓட்டுல வித்தியாசத்துல உடனே ஓட்டிங் மிஷின் வேலை செய்யாது. பிரியங்கா காந்தி வெற்றி பெற்றா உடனே வாட்டர் லிஸ்ட் எல்லாம் சரியா இருக்கும். பிஜேபியில யாராவது வெற்றி பெற்றா ஓட்டர் லிஸ்ட் சரியா இருக்காது. திமுகவை நான் ஒரே கேள்வி கேட்கிறேன், வாக்கு எந்திரம் சரியாக பயன்படுத்தப்படவில்லை, நீங்கள் அதில் தான் வெற்றி பெற்றீர்களா? ஓட்டர் லிஸ்ட் சரியா இல்லைன்னா நீங்க அதுலதான் வெற்றி பெற்றீர்களா? மத்திய அரசு ராஜினாமா செய்யறதுக்கு நீங்க தானே ஓட்டர் லிஸ்டை குறை சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க ராஜினாமா செய்யுங்க. அதனால திமுக அந்த காலத்துல இருந்து, காமராஜர் காலத்துல இருந்து தேர்தல் கமிஷனை அவங்க குறை சொன்னவர்கள் தான், தவறுகளை வைத்துத்தான் வெற்றி பெற்றவர்கள் இவர்கள் என்பது எல்லாருக்குமே தெரியும். அங்க ஜோக்கே உண்டு, யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களோட மறு உருவத்துல திமுக காரங்க வந்து ஓட்டு போடுவாங்கன்ற ஒரு பழங்கால ஒரு ஆசியமே உண்டு.
ஆனா அப்ப இவ்வளவு முரண்பாடுகளுக்கும் காரணம், ஏன்னா இரண்டு கட்சிகளுமே வந்து மாறி மாறி எதிர்கட்சியும் சரி ஆளுங்கட்சியும் குற்றம் சாட்டிட்டு வராங்க. அப்ப தேர்தல் ஆணையம் முறையா தன்னுடைய பணியை செய்யாதான் இந்த
இல்ல, தேர்தல் ஆணையம் கிளாரிபிகேஷனோட வராங்க. யாருனாலும் எந்த குற்றம் சாட்டு. இப்ப நான் ரெண்டு கேக்குறேன். பீகார்ல தேர்தல் ஆணையம் நாங்க 10 நாளா யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு சொல்றாங்க, அதுக்கு என்ன பதில்? அதே மாதிரி 2 இடத்துல ஓட்டு இருக்குன்னு அதிகாரி ஓட்டு போட்டாங்கன்னு சொன்னாங்க, இல்லன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க, அதுக்கு என்ன பதில்? தேஜஸ்வி சூர்யா என் ஓட்டே இல்லைன்னா 2 இடத்துல ஓட்டு இருந்தனா அப்ப disqualified to be a candidate, அதற்கு என்ன பதில்? ஆக நான் பால் எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பேன், யாரும் அடிக்க கூடாதுன்னா எப்படி? அப்படிதான் ராகுல் காந்தி யாரும் இல்லாத ஒரு கிரவுண்ட்ல உட்கார்ந்து ஒவ்வொரு பாலா எடுத்து போட்டுட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு சிக்ஸர் அடிக்க தெரியாது, எதிர்த்த ஓட்டி போட்டா எப்படி அதனால போட்டுக்கிட்டே இருப்பாரு பால, எங்கேயோ போய் உள்ளட்டும் அப்படின்னு. அதாங்க நடந்து கொண்டு இருக்கிறது.
வருவாய் ஈட்ட அடுத்த மாதம் முதலமைச்சர் ஜெர்மனி போறதா சொல்றாங்க.
என்னப்பா,
வருவாய் ஈட்ட மீண்டும் முதலமைச்சர். உங்களுடைய கருத்து? ஏற்கனவே போனாங்க.
ஏற்கனவே போன இடத்தோட கணக்கு இல்ல. ஜெர்மனிக்கு எதுக்கு போறாரு நமக்கு தெரியாது. துபாய்க்கு போனாங்க, அமெரிக்காவுக்கு போனாங்க. சரி சரி, இதுக்கு முன்னால உள்ள முதலீடு இந்தந்த நாட்டுக்கு போனோம், இந்தந்த முதலீடு எங்களுக்கு கிடைத்தது, இந்தந்த முதலீடு இது வரைக்கும் வந்திருக்குது அப்படின்னு கணக்கு கொடுக்க சொல்லுங்க. எந்த கணக்கும் இல்ல. நன்றி.